வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று. இன்றைய தினத்தில் நிகழ்ந்த பல்வேறு வரலாற்றுச் சம்பவங்களை இப்பொழுது பார்க்கலாம்.
தற்போது ஐக்கிய அமெரிக்கா என எல்லோராலும் அறியப்படும் அமெரிக்கா நாட்டில் ஐரோப்பிய நாட்டு மக்கள் குடிவருவதற்கு முன்மையே பல உள்நாட்டு தொல்குடியினர் வாழ்ந்து வந்தனர். 1600ஆம் ஆண்டுக்கு பிறகு ஐரோப்பிய நாட்டு குடியேற்றங்கள் அங்கு உருவாகத் தொடங்கின. 1770களில் ஐக்கிய அமெரிக்காவில் 13 பகுதிகளில் பிரிட்டன் குடியேற்றங்களில் 2.5 மில்லியன் மக்கள் வாழ்ந்திருந்தனர். அவர்கள் அமெரிக்காவில் வளமாகவும் தங்களுக்கான தனிப்பட்ட அரசியல் மற்றும் சட்ட முறைகளை கொண்டிருந்தனர். அப்போது பிரிட்டன் நாடாளுமன்றம் இந்த குடியேற்றங்கள் மீது தனது அதிகாரத்தை நிலைநாட்டி புதிய புதிய வரிகளை விதித்தது. இங்கிலாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் எல்லா பொருளுக்கும் அநியாய வரி விதித்தது இங்கிலாந்து. தங்களுக்கு எந்த உதவியும் செய்யாத பிரிட்டன் நாடாளுமன்றத்தின் இச்செய்கை சட்டவிரோதமானது என இதனை அமெரிக்கர்கள் எதிர்த்தனர். சிறு சிறு கிளர்ச்சிகள் பெரிதாகி ஏப்ரல் 1775 முழுமையான அமெரிக்கா விடுதலை போராக உருவானது. ஜூலை 4ஆம் தேதி 1776ஆம் ஆண்டு இக்குடியேற்றங்கள் தங்களை பெரிய பிரிட்டன் அரசிடமிருந்து விடுதலை பெற்ற தனி நாடாக அறிவித்தன. தாமஸ் ஜெபர்சன் இயற்றிய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அமெரிக்க ஐக்கிய அரசு உருவானது. பிரான்சின் இராணுவ நிதி உதவியுடன் தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில் மக்கள் புரட்சி போரில் வென்று 1783 அமெரிக்காவில் அமைதி நிலவியது. இந்த போரின் போதும் இதற்கு பிறகும் அமெரிக்காவின் 13 மாநிலங்களும் ஒரு கூட்டரசின் கீழ் ஒன்றுபட்டிருந்தன. இந்த கூட்டாட்சி அமைப்பு சரிவராத நிலையில் 1789 புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இங்கிலாந்திடமிருந்து விடுதலை பெற்ற ஐக்கிய அமெரிக்கா அவ்வப்போது நாட்டில் குழப்பங்களை சந்தித்து வந்தது. அமெரிக்க உள்நாட்டு தொல்குடியினர் குழுவுக்கு மறைமுகமாக ஆதரவு தந்தது பிரிட்டன். இதன் மூலம் அமெரிக்காவுக்கு பெரும் தொல்லை கொடுத்து வந்தது. இதனால் அமெரிக்காவின் நிர்வாகம் சீர்கெட ஆரம்பித்தது.
மேலும் நிலப்பரப்பின் உரிமை குறித்தும் அமெரிக்கா இங்கிலாந்து நாட்டினரிடையே பிரச்சனைகள் இருந்து வந்தது. 1794ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி அமெரிக்க புரட்சி போருக்கு பின்னர் எழுந்த இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் பொருட்டு ஐக்கிய அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில் உடன்பாடு எட்டப்பட்டது. இதனால் தற்காலிகமாக அமெரிக்காவில் அமைதி நிலவியது. அமெரிக்கா பிரிட்டன் ஒப்பந்தம் நடைபெற்ற தினம் வரலாற்றில் இன்று. எரி நட்சத்திரம் என்று நாம் சொல்வது சில சமயம் வானில் தோன்றி சில வினாடிகளில் மறைந்துவிடும் ஒரு விண்பொருள். முன்பெல்லாம் ஐரோப்பாவில் எரி நட்சத்திரம் விழுவது நல்ல சகுனம் என்ற ஒரு நம்பிக்கை நிலவி வந்தது. எரி நட்சத்திரத்தை பார்க்கும் ஒருவர் அது மறைவதற்குள் மனதில் ஒரு விண்ணப்பத்தை கொண்டு வந்து தெளிவாக உணர்ந்தால் அந்த விருப்பம் ஒரு வருட காலத்திற்குள் நிறைவேறும் என்று நம்பிக்கை உண்டு. விண்வெளியில் கோள்கள் உருவான போது துண்டாகி விழுந்த பல விண்கற்கள் இன்னமும் சூரிய வட்ட பாதைக்குள் சுற்றியபடியே இருக்கின்றன. இந்த விண்கற்கள் தமது சுற்றும் வேகத்தை இழக்க ஆரம்பிக்கும் போது அது விண்ணிலிருந்து விழ ஆரம்பிக்கிறது. அது விழும் வேகத்தில் வளிமண்டலத்தோடு மோதி எரிய தொடங்குகிறது. அப்போது இது எரி நட்சத்திரம் எனப்படுகிறது. எரி நட்சத்திரத்தை கண்டாலோ அது விழுந்தாலோ மண்ணுக்கு ஆபத்து, அரசு விழும், மக்களுக்கு தீங்கு விளையும் என்பதெல்லாம் பண்டைய ரோம இந்திய மக்களின் நம்பிக்கை. கிட்டத்தட்ட 65 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கூட பூமியை தாக்கியது ஒரு ராட்சச எரி நட்சத்திரம். இதன் காரணமாக பூமியிலிருந்து வந்த பாதி அளவிலான உயிரினங்கள் கூண்டோடு அழிந்தன. அதில் டைனோசர்களும் ஒன்று எனப்படுகிறது வரலாறு. பூமியை தாக்கிய அந்த எரிநட்சத்திரத்தின் அளவு 15 கிலோமீட்டர் அகலம் உடையதாகும். தற்போது மெக்சிகோ உள்ள பகுதி அன்று சிக்கக்சிலப் என்று அறியப்பட்டது. அந்த இடத்தில்தான் இந்த எரிக்கல் வந்து மோதியது என்கிறார்கள் அறிஞர்கள். இதுபோலவே 1881ஆம் ஆண்டு முந்தைய சோவியத் ரஷ்யாவில் இருந்து உக்ரைன் நாட்டின் ஒடிசா நகரில் விண்கல் ஒன்று விழுந்தது. மிகப்பெரிய விண்கல்லான இது அப்போது ஏற்படுத்திய தாக்கம் இன்றும் பெரும் பள்ளமாக காணப்படுகிறது என்கிறார்கள். ஆனால் அந்த மோதலின் விளைவாக ஏற்பட்ட சேதங்கள் பற்றி ஒன்றுமே தெரியவில்லை. உக்ரைன் ஒடிசா நகரில் விண்கல் விழுந்த தினம் வரலாற்றில் இன்று.
அப்பல்லோ திட்டம் என்பது 1961ஆம் ஆண்டு முதல் 1972ஆம் ஆண்டு வரை ஐக்கிய அமெரிக்க நாட்டினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு தொடரான மனித விண்வெளி பறப்பு திட்டமாகும். இது 1960களுக்குள் ஒரு மனிதனை சந்திரனில் இறக்கி பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பி கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டது. 1969இல் அப்பல்லோ 11 திட்டத்தின் மூலம் இந்த நோக்கம் அடையப்பட்டது. சந்திரனில் ஆரம்ப அறிவியல் ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக இத்திட்டம் 1972 வரை நீட்டிக்கப்பட்டது. மெர்க்குரி திட்டம், ஜெமினி திட்டம் ஆகியவற்றை தொடர்ந்து அப்பல்லோ திட்டம் ஐக்கிய அமெரிக்காவின் மூன்றாவது ஆளேற்றிய விண்வெளி பறப்பு திட்டமாகும்.
I believe that this nation should commit itself to achieving the goal before this decade is out of landing a man on the moon and returning him safely to the earth.
Apollo திட்டம் அதிபர் ஐசனவருடைய நிர்வாகத்தில் மெர்க்குரி திட்டத்தின் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டது. பின்னர் மே 25ஆம் தேதி 1961ஆம் ஆண்டு அமெரிக்க காங்கிரசின் விசேஷ அமர்வில் ஜனாதிபதி கெனடியால் வெற்றிகரமாக முடிவுக்கு வந்தது. திட்ட குறிக்கோள்கள் யாவும் செவ்வனே பூர்த்தி செய்யப்பட்டன. அப்பல்லோ 12 விண்கலம் நிலவில் தரையிறங்கிய தினம் வரலாற்றில் இன்று. 1940ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி பிரேசிலின் ட்ரெஸ் கொராகோஸ் என்ற பகுதியில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார் பீலே. தாமஸ் ஆல்வா எடிசன் நினைவாக இவருக்கு எடிசன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. இவரது செல்ல பெயர்தான் பீலே. அவரது தந்தை தொழில்முறையான கால்பந்தாட்ட வீரராக இருந்தவர். இதனால் சிறு வயதிலேயே கால்பந்தாட்டத்தில் நுழைந்தார் பீலே. பின்னர் மெல்ல மெல்ல தனது அபார ஆட்டத் திறமையால் உலக புகழை அடைந்தார். கால்பந்தாட்ட உலகின் முடிசூடா மன்னனாக இன்றும் விளங்குபவர் இவர். கால்பந்தாட்டத்தை உலகெங்கும் பிரபலப்படுத்தியவரும் இவரே. பீலே உலக அமைதிக்கான பரிசும் பெற்றவர். 22 ஆண்டு கால்பந்தாட்ட வரலாற்றில் மொத்தம் 1282 கோல்களை போட்டு சாதனை புரிந்தவர்.
Atenção, caminha Pelé, chutou, gol! Gol de Pelé! Pelé! 1000 gols! Pelé! O mundo aos seus pés! Pelé! Milésimo gol! Pelé! O Do estádio!
Hat-trick எனப்படும் ஒரே ஆட்டத்தில் தொடர்ந்து 3 கோல்கள் போடுவதிலும் இவர் உலக சாதனையை செய்திருக்கிறார். அவர் கொடுத்த மொத்த ஹாட்ரிக்குகள் 92. 3 முறை உலக கோப்பையை வென்ற ஒரே காற்பந்தாட்ட வீரர் இவரே. காற்பந்தாட்ட உலகின் மிகச்சிறந்த வீரராக கருதப்படும் பீலே கருப்பு முத்து என்று விளையாட்டு பிரியர்களால் செல்லமாக அழைக்கப்படுகிறார். தான் ஆடும் திடல் முழுவதும் ஆட்டத்தை உணர்ந்து ஆடும் பாங்கு, கணக்கச்சிதமான பந்தை தள்ளும் முறை, லாவகமாக 2-3 தற்காப்பு ஆட்டக்காரர்களை ஏமாற்றி முன்னேறும் திறன், தலையாலும் மார்பாலும் தொடையாலும் பந்தை கட்டுப்படுத்தும் மந்திரம், குறி தவறாமல் பந்தை வலைக்கு சேர்க்கும் தந்திரம் என இவற்றால் காற்பந்து ரசிகர்களை கிறுங்கச் செய்தார். 1969ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி தனது 1000வது கோலை போட்டு உலக புகழ் பெற்றார் பீலே. இவர் 1978ஆம் ஆண்டு காற்பந்தாட்டத்திலிருந்து ஓய்வு பெற்றார். எங்கே வேறு ஒரு நாட்டின் குடியுரிமையை அவர் ஏற்றுக்கொண்டு விடுவாரோ என்று அஞ்சிய பிரேசில் நாடு பீலேயை தேசிய புதையலாக அறிவித்தது. 1978ஆம் ஆண்டு அவருக்கு அனைத்துலக அமைதி பரிசு வழங்கப்பட்டது. 20ஆம் நூற்றாண்டு முடிவதற்கு 20 ஆண்டுகள் இருந்தபோதே பீலேவை அந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரராக அறிவித்தது அனைத்துலக ஒலிம்பிக் குழு. 1970ஆம் ஆண்டில் லாகோஸில் பீலேவின் ஆட்டத்தை காண்பதற்காக அப்போது நைஜீரியாவில் உள்நாட்டு போரில் ஈடுபட்டிருந்த 2 போர்க்குழுக்கள் 48 மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்தன என்றால் இவரின் புகழை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். பீலே தனது 1000வது கோலை பெற்ற தினம் வரலாற்றில் இன்று. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்கா, சோவியத் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளுமே உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக உருவானது. போர்ப்படையை விரிவாக்குதல், வணிகம், விண்வெளி ஆராய்ச்சி போன்ற பல துறைகளில் இரு நாடுகளுமே அவ்வப்போது மோதிக்கொண்டன. இரு நாடுகளின் வெளியுறவு கொள்கைகளுமே எதிர்க்கு எதிராக அமைந்து ஐநாவில் இரு வேறுபட்ட நிலைகளையே எப்போதும் எடுத்து வந்தது. வியட்நாம், கியூபா உள்ளிட்ட நாடுகளின் உள்நாட்டு பிரச்சனைகளில் கூட அமெரிக்கா, சோவியத் இரண்டுமே எதிரான நிலைப்பாடுகளை எடுத்து மோதிக்கொண்டன. 1946ஆம் ஆண்டு முதல் அமெரிக்காவும் சோவியத்தும் மறைமுகமாக மோதிக்கொண்ட இந்த செயல் உலக வரலாற்றில் பனிப்போர் எனப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு வல்லரசு நாடுகளும் தமது இராணுவம், தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி திட்டங்களை ஒன்றை ஒன்று மிஞ்சும் விதமாக வளர்ச்சி செய்துள்ளன.
வேறு நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்து இரண்டு நாடுகளும் உலகில் தனது செல்வாக்கை மேம்படுத்தி உள்ளனர். அதிகார போட்டியும் ஐநாவில் தமது செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்ளும் ஆர்வமும் இந்த இரு நாடுகளுக்கும் இந்த பனிப்போர் காலத்தில் பெருகியது. ஒரு நாட்டுக்கு எதிரியான நாட்டை மற்றொரு நாடு நட்பு பாராட்டி ஆயுதங்களை வழங்கி வந்தது. சோவியத் ரஷ்யாவின் ஆதரவை பெற்ற நமது இந்தியாவுக்கு எதிராக கூட அப்போது அமெரிக்கா செயல்பட்டது. மேலும் சோவியத் ஒன்றியம் மற்றும் அதன் நட்பு நாடுகள் பொது உடைமை கொள்கையை தனது ஆட்சிக்கு பயன்படுத்தியது. ஆனால் அமெரிக்க அரசு முதலாளித்துவ கொள்கையை தனது ஆட்சிக்கு பயன்படுத்தியது. இதனால் உலகம் முழுக்க பரவி பொது உடைமை கொள்கையின் விரிவை தடை செய்ய பார்த்தது. கொரியா, வியட்நாம், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் அமெரிக்காவுடன் இணைந்த படையினர்களும் சோவியத் ஒன்றியத்தை இணைந்த படையினர்களும் போரில் ஈடுபட்டனர். இந்த பனிப்போரின் விளைவால் அமெரிக்கா, ரஷ்யா மட்டுமின்றி அதன் நட்பு நாடுகளும் ஆயுதங்களை பெருமளவு வாங்கி குவிக்கத் தொடங்கியது. இந்த பனிப்போரின் விளைவாக எங்கோ மற்றொரு உலகப்போர் தொடங்கிவிடுமோ என்று அவ்வப்போது அச்சமும் உலக நாடுகளுக்கு உண்டானது. ஐநா சபை அவ்வப்போது தலையிட்டே நிலைமையை சீர் செய்து வந்தது. சோவியத் நாட்டின் தலைவர் மிக்கேல் கோர்பச்சோவ் பதவியேற்றதும் தனது நாட்டின் நிர்வாகத்தை சீர் செய்ய சோவியத் ஒன்றியத்தில் பொது உடைமை கொள்கைகளை மாற்றினார். இரும்பு திரை கொண்டு மூடப்பட்டிருந்த சோவியத் ரஷ்யாவின் திரைகளை விலக்கி மேற்கத்திய நாடுகளைப் போன்று விரிவான பொருளாதார கொள்கைகளை சோவியத்தில் கொண்டு வந்தார் இவர். இதனால் அமெரிக்கா சோவியத்தின் புது மாறுதலை கண்டு மனம் மாறியது. பொது உடைமை கொள்கைகளை விட்டு விலகிய சோவியத்தோடு பேச்சுவார்த்தை நடத்த விரும்பியது அமெரிக்கா. இதனால் 1985ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி ஐக்கிய அமெரிக்க நாட்டின் அதிபர் ரொனால்ட் ரேகன், சோவியத் அதிபர் மிக்கேல் கோர்பச்சோவ் இருவரும் ஜெனீவாவில் முதன் முறையாக சந்தித்தனர். இந்த சந்திப்பின் பிறகு இந்த இரு நாடுகளின் பனிப்போர் மெல்ல விலகத் தொடங்கியது. 1991 சோவியத் ஒன்றியம் சிதறிப்போய் பல நாடுகளாக உருமாறியது. அதன் பின்னர் பனிப்போர் முற்றிலுமாக முடிவடைந்தது. உலகை அச்சுறுத்தி வந்த பனிப்போரை விலக்க அமெரிக்கா சோவியத் தலைவர்கள் சந்தித்த தினம் வரலாற்றில் இன்று. நவம்பர் 19ஆம் நாள் அகில உலக ஆண்கள் தினமாக உலகம் முழுவதிலும் கொண்டாடப்படுகிறது. இந்த தினம் 1999 மேற்கிந்திய தீவுகளில் உள்ள ட்ரினிடாட் டொபாக்கோ நாட்டில் தொடங்கப்பட்டது. ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட தினமாகவும் இது விளங்குகிறது. உலகில் ஆண்களை கௌரவப்படுத்தவும் ஆண்களின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு கருதியும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது.
மகத்தான தியாகங்கள் பல புரிந்து வரும் ஆண் குலத்தின் பெருமையை சமுதாயம் அங்கீகரிக்க இந்த நாள் ஒரு நினைவுபடுத்தும் நாளாகவும் அமைகிறது. அனைத்து துறைகளிலும் கடினமான செயல்பாடுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பல இடர்களுக்கு மத்தியில் முழுமையான அர்ப்பணிப்புடன் பணிபுரிந்து வரும் ஆணினத்தின் சாதனைகளை அடையாளம் கண்டு அதற்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய அங்கீகாரத்தை சமுதாயத்திலிருந்து பெறுதல் இந்த நாளின் நோக்கம் என்று ஐநா கூறியுள்ளது. வரலாறு தோன்றிய காலத்திலிருந்து ஆண் என்பவன் சமுதாயத்தின் காப்பாளனான குடும்பம் மற்றும் சமூக அமைப்புக்கு தன் உழைப்பால் வேண்டியதை செய்பவனாக ஆண் அறியப்படுகிறான். காளையருக்கு கடன் பணி செய்து கிடைத்தாலே என்றுதான் தமிழ் சமுதாயம் சொல்கிறது. அதுதான் ஆணின் முக்கிய கடமையாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆணின் இந்த முக்கிய பங்களிப்பு சமுதாயத்தில் போதிய அங்கீகாரத்தை பெறவில்லை என்றே கருதப்படுகிறது. இதை வலியுறுத்தவே இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஆரோக்கியம், தீய பழக்கங்களிலிருந்து விடுதலை, உரிமைகள் மற்றும் கடமைகள் போன்றவற்றை ஆண்களுக்கு சரிவர எடுத்துக் கூறவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஆண்களுக்கு எதிரான சட்டங்களும் விதிகளும் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். குடும்ப விவகாரங்களில் ஆண்களுக்கு அநீதி இழைப்பது தடுக்கப்பட வேண்டும் என்று இந்த நாளின் சில ஆண்கள் அமைப்பு கோரிக்கை விடுத்து வருகிறது. உலகெங்கும் இந்த நாளில் பேரணியும் பொதுக்கூட்டம் என்று சில அமைப்புகளால் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு உலக ஆண்கள் தினத்தில் பெண்களுக்கு உள்ளது போல் தேசிய ஆண்கள் வாரியம் அமைக்கப்பட வேண்டும். விசாகா சட்டத்தை நீக்கிவிட்டு இரு பாலருக்கும் பொதுவாக வேலை பார்க்கும் இடத்தில் நேரும் வன்முறை சம்பந்தமான சட்டம் இயற்றப்பட வேண்டும். ஆண் பெண் இருவருக்கும் பொதுவான வரி சட்டங்கள் தேவை போன்ற கோரிக்கைகளை இந்திய ஆண்கள் நல அமைப்புகள் மத்திய அரசிடம் கோரிக்கையாக வைத்துள்ளன. தனது வாழ்நாள் முழுவதும் குடும்பத்துக்காக உழைத்து தன் வருங்கால சந்ததிக்கும் பாதுகாப்பு தேடித்தரும் தியாக தேனீக்கள். ஆண்களின் பெருமையை போற்றும் சர்வதேச ஆண்கள் தினம் வரலாற்றில் இன்று. இந்திரா காந்தி இந்தியாவின் மிக சிறந்த அரசியல்வாதி, மேலும் மிக சிறந்த சிந்தனையாளரும் ஆவார். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இவரே. உலக அரங்கில் இவரது செயல்கள் யாவும் துணிச்சலானவை என்று பாராட்டப்பட்டது. இவரது ஆட்சி காலத்தில் வங்கதேசத்தை தனி நாடாக உருவாக்கியது. பசுமை புரட்சி, மன்னர் மானியம் ஒழிப்பு, குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம், அணு ஆயுத சோதனை, வங்கிகளை தேசியமயமாக்கியது போன்ற பல சிறப்பான திட்டங்கள் இவரை புகழின் உச்சிக்கு கொண்டு போய் சேர்த்தவை. இந்திரா பிரியதர்ஷினி 1917ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் நாள் காஷ்மீரி பண்டித் குடும்பத்தை சேர்ந்த ஜவஹர்லால் நேருவிற்கும் கமலா நேருவிற்கும் ஒரே குழந்தையாக பிறந்தார். இந்திரா சிறு வயதிலேயே நாட்டின் விடுதலைக்காக இளம் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான வானரசேனா என்ற அமைப்பை ஏற்படுத்தினார்.
இதன் மூலம் இந்திய விடுதலைக்கு பங்களித்தார். 1930களின் பிற்பகுதியில் லண்டனை மையமாக கொண்ட தீவிர சுதந்திரத்திற்கு ஆதரவான இந்திய குழுவின் உறுப்பினரானார் இந்திரா காந்தி. இங்கிலாந்தில் அவர் வாழ்ந்த ஆண்டுகளில் அரசியலில் ஈடுபட்டு வந்த ஃபெரோஸ் காந்தி என்ற ஒரு பார்சி இளைஞரை சந்தித்தார். 1942 மார்ச்சில் முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். பெரோஸ் காந்தி, இந்திரா இருவருமே இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினர்களாக இருந்தனர். 1942 வெள்ளையனே வெளியேறு போராட்டத்தில் அவர்கள் பங்கெடுத்த போது இருவருமே கைது செய்யப்பட்டார்கள். 1960 செப்டம்பரில் பெரோஸ் காந்தி மரணமடைந்தார். இதனால் இந்திரா காந்தி தீவிர அரசியலில் இறங்கினார். 1964 மே 27 பண்டித நேரு மரணமடைந்தார். காங்கிரஸ் தலைவர் காமராஜர் வலியுறுத்தலின் பேரில் உடனடியாக தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் இவர். பின்னர் 1966ஆம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் மறைவுக்கு பின்னர் மொரார்ஜி தேசாயின் எதிர்ப்பு இருந்த போதினும் இந்திரா காந்தியை பிரதம அமைச்சராக ஆக்குவதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவர் காமராஜர் ஒரு பெரும் சக்தியாக இருந்தார். 1971 பாகிஸ்தானுடனான யுத்தத்தில் இந்தியாவுக்கு மாபெரும் வெற்றியை தேடித் தந்தார் இந்திரா. தொடர்ந்து 3 முறை ஆட்சியில் இவர் துணிச்சலான திட்டமிடுதல், தெளிவான பிரதமர் என்ற பெயரை பெற்றார். 1000 விமர்சனங்கள் இவர் மீது எழுப்பப்பட்ட போதிலும் மக்கள் இவரை ஒரு மாபெரும் தலைவராகவே போற்றி வந்தனர் எனலாம். அன்னை இந்திரா காந்தி பிறந்த தினம் வரலாற்றில் இன்று. மாலி மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு நாடாகும். இது ஆப்பிரிக்காவில் 7வது பெரிய நாடு எனப்படுகிறது. இதன் எல்லைகளாக வடக்கே அல்ஜீரியா, கிழக்கே நைஜர், தெற்கே புர்கினா மற்றும் ஐவரி கோஸ்ட் ஆகியவனவும், தென்மேற்கே கினி, மேற்கே செனகல் மற்றும் மௌரித்தானியா ஆகியவனவும் அமைந்துள்ளன. மாலியின் வடக்கெல்லை சகாரா பாலைவனம் வரை நீண்டுள்ளது. அதேவேளை மக்கள் அதிகம் வாழும் இதன் தெற்கெல்லை நைஜர் மற்றும் செனகல் ஆற்றுப்படுக்கை வரை நீண்டுள்ளது. பிரெஞ்சு சூடான் என முன்னர் அழைக்கப்பட்ட இந்த நாடு மாலி பேரரசின் நினைவாக மாலி என்ற பெயரை பெற்றது. இப்பெயர் நீர் யானையின் பம்பாரா மொழியில் இருந்து மருவியது. மாலியின் தலைநகரம் பமாப்கோ, அதாவது பம்பாரா மொழியில் முதலைகளின் இடம் என்ற பொருள் கொண்டது. முன்பு மாலி பிரான்சின் முற்றுகைக்குள்ளாகி அதன் குடியேற்ற நாடாகியது. இது பிரெஞ்சு சூடான் அல்லது சுடானியா குடியரசு என அழைக்கப்பட்டது. 1959 துவக்கத்தில் மாலி, செனகல் ஆகியன மாலி கூட்டமைப்பு என்ற பெயரில் இணைந்தன. இக்கூட்டமைப்பு ஜூன் 20, 1960 பிரான்சிடம் இருந்து விடுதலை அடைந்தது. சில மாதங்களில் இக்கூட்டமைப்பில் இருந்து செனகல் விலகியது. மாலி குடியரசு செப்டம்பர் 22, 1960 பிரான்சிடம் இருந்து விலகியது. 1968 அடுத்து 1991 இரு இராணுவ புரட்சி இடம்பெற்றது. 1992 மாலியின் முதலாவது தேர்தலில் வெற்றி பெற்றது. இங்கு ஜனநாயகம் மலர்ந்தது. இன்று மாலி ஆப்பிரிக்காவில் ஒரு நிலையான ஆட்சியுள்ள நாடாக திகழ்கிறது. இஸ்லாம் 90%, பழங்குடிகளின் மதம் 9%, கிறிஸ்தவம் 1% என இங்கு மக்கள் வாழ்கிறார்கள். பிரெஞ்சு ஆட்சி மொழியாக இங்கு உள்ளது. 12,40,192 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது இந்நாடு. 2005ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்கு சுமார் 1.5 கோடி மக்கள் வாழ்வதாக குறிப்பிடப்படுகிறது. மாலி நாட்டின் விடுதலை நாள் வரலாற்றில் இன்று. உலக கழிவறை நாள் ஆண்டுதோறும் நவம்பர் 19ஆம் நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. இந்நாளிலேயே 2001ஆம் ஆண்டில் உலக கழிவறை அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அன்று முதல் இவ்வமைப்பின் உறுப்பு நாடுகள் இந்நாளை உலகளாவிய முறையில் சிறப்பாக கொண்டாடி வருகின்றன. அடிப்படை கழிவறை வசதிகள் பற்றியும் அது குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துவோமே இந்த நாளின் முக்கிய நோக்கமாகும். ஐக்கிய நாடுகள் மற்றும் வேறு அமைப்புகளின் அறிக்கைகளின்படி உலகின் 1/3 மக்கள் அடிப்படை கழிவறை வசதிகளற்று வாழ்கிறார்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 131 மில்லியன் குடும்பங்களில் கழிவறை வசதி இல்லை எனவும், அவர்களில் 8 மில்லியன் குடும்பத்தினர் பொது கழிவறையையும் 123 மில்லியன் குடும்பங்கள் வெளியிடங்களையும் கழிவறைகளாக பயன்படுத்துகிறார்கள் என அறிவித்துள்ளது. கழிப்பறைகளை பயன்படுத்தாத மக்கள் அதிக அளவு தொற்று நோய்களால் பாதிக்கப்படுகின்றனர். கழிவறைகளில் அவசியத்தை உணர்த்தி வீடுதோறும் கழிவறைகளை அமைக்கவும் இந்த நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. நோயற்ற சமுதாயம் அமைக்கவும் சுகாதாரமான சுற்றுப்புறம் அமையவும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கழிப்பறை அவசியமாகிறது. உடல் நலம் பேணவும் உயர்ந்த சமுதாயம் மலரவும் உலக கழிவறை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. உலக கழிவறை தினம் இன்று.
வரலாற்றின் பக்கங்கள் தினம் தினம் பல்வேறு நிகழ்வுகளால் செதுக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வின் பின்னணியிலும் பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கும். சம்பவங்கள் நிறைந்த இந்த சரித்திர பாதையில்தான் மனித இனம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்றை தொலைத்த இனமாக மாறிவிடாமல் பல்வேறு நிகழ்வுகளை நாம் நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். தொலைந்து போன வரலாற்றையும் தேடி கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சிதான் இது, வரலாற்றில் இன்று.